விரைவில் நிறைவுற ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா thank you.
வாங்க பேசுங்க. ஆமாம், பேசிதான்.
ஒரு கால் மணி 9 மணி வரைக்கும் அரங்கம் தந்திருக்காங்க.
தமிழே தமிழே செந்தமிழே உனை அறிவோம் என்பதே உயர்வு. இந்த இனிய மாலை பொழுதில் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த அரங்கத்தில் குழுமியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் இந்த நிகழ்வை செதுக்கி செதுக்கி செப்பனிட்டு செம்மைப்படுத்தி இன்று நீங்கள் எல்லோரும் பாராட்டி வாழ்த்தி மகிழ்கின்ற அளவுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நாளம் பதிப்பகத்தின் அதிபர் அண்ணன் நாள ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி. கல்லூரி நண்பர்கள் தொடர்ந்து ஒரு மாத காலமாக என்னுடைய தொடர்பில் இருந்து இங்கு குழுமி இருக்கும் அந்த தருணம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோல கலந்துரையாடல் குழு அது நாள ரவிச்சந்திரன் அண்ணாவில் இருந்து ஏர்வாடியார் முதற்கொண்டு கார்த்திகா கவின்குமார் மற்றும் தோழமை அனைவரும் இந்த ஜூம் நிகழ்ச்சி மூலியமாக தான் நான் ஒன்றிணைந்தோம். அந்த நிகழ்ச்சியை கோவிட் காலத்தில் நாமெல்லாம் மனமறிந்து சோமி கொண்டிருந்த நாளத்தில் தமிழ்நீலன் அண்ணா அவர்கள்தான் அதை உருவாக்கி தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தார். நாங்கள் ஒரு 50 நாட்கள் தொடர்ந்து அதை பயணித்தோம். நான், மன்னர் மன்னன், சுபா அவர்கள் எல்லாம். அந்த நாட்கள் என்பது பெரும் உள்ளங்களை சக்கையா முதற்கொண்டு பெரும் உள்ளங்களை எங்களுக்கு கொடுத்தது. அதில் உள்ள பெரும்பாலானவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கார்கள். கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் நாங்கள் பயணித்தாலும் இன்றுதான் அவர்களை எல்லாம் நேரில் பார்க்கின்ற அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. நிறைய பேருடைய பெயரை சொல்லவில்லை என்றாலும் நான் தொடர்ந்து அவரிடம் நெருக்கமாக தொலைபேசியிலும் இணையத்தின் வழியாகவும் நான் தொடர்ந்து தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் தமிழன் அண்ணாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஒரு நிமிடங்க. ஐயா இந்த இடத்துக்கு நேரம் கை தட்டினப்பா. என்ன கை தட்டினா அது
அதன் வழியாக தான் பாபு சசீந்திரன், மன்னன் மன்னன் உள்ளிட்ட அனைவரும் கிடைத்தார்கள்.
அடுத்தது கவிதையை பொறுத்தவரையில் எல்லா ஒரு செயலை செய்தாலும் நாம் என்ன சொல்வோம் என்றால் மனதும் நோக்கி தான் சொல்லுவோம். எல்லாம் மனசு திருப்திக்காக தான் செய்கிறேன்னு சொல்லுவோம். மனதில் தான் எண்ணம், சொல், செயல் உருவாகிறது. அது அடித்தளமான மனம் வந்து வளமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த நோக்கத்தில்தான் இந்த கவிதையை படித்தேன் என்றாலும் எனக்கு இளம் வயதிலிருந்தே வாசிப்பு அதிகம். கிட்டத்தட்ட நான் என்னுடைய மூணாவது படிக்கக்குள்ளேருந்தே வாசிப்பு பழக்கம் உண்டு. என்னுடைய 14 வயதிலேயே அர்த்தமளிந்த மதம் நான் 10 பாகம் படித்து விட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ஆன்மீகம், தத்துவம், இயற்கை சார்ந்த ஈடுபாடு இருந்தது. அப்போதே அந்த இளம் வயதிலேயே, நீங்கள் 14 வயசில் என்ன செய்து கொண்டு போய் தெரியவில்லை, அப்போதே எண்ணம், சொல், செயலை பற்றியான பார்வை எனக்குள்ளேயே, அது வெளியே தெரியாது. வெளியே பார்க்கக்குள்ள நான் ஒரு சாதாரண சின்ன பையன் மாதிரி இருக்கும். எனக்குள்ளேயே அந்த தேடல் உள்ள ஒரு சிறுவனாக வளர்ந்து கொண்டே இருந்தேன். அடுத்தது வாசிப்பு தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது. தினமும் குறைந்தது ஒரு 3 நூல்களாக படிப்பேன். சிங்கப்பூரில் இப்போ என்னால் படிக்க முடியல, என்னால் கேட்கறது அதிகமாக இப்போ கேட்டுட்ருக்கேன். வாசிப்பு தான் என்னை வந்து இந்த அளவுக்கு நேர்படுத்தி ஒரு சன்மையான மனிதனாக ஆக்கியது. அப்புறம் சான்றோருடைய தொடர்பு, இப்போ இங்கே இருக்காங்கல்ல, அதே மாதிரியான தொடர்பு, அவங்க கூட தொடர்ந்து பயணிக்கிறது, இலகுவாக பேசி நம்மளுக்கு தெரியாதுன்னு முன்னாடி சொல்ல கற்றுக்கணும். நல்லா நிறைய பேர் சொல்கிறதுக்கு பயப்படுவோம், தயங்குவோம், தெரியாது தெரியாதுன்னு சொல்ல கற்றுக்கணும், அது ஒரு பழகணும். கவிதை எழுதுவதும் இலகுவு தான். எப்போதெல்லாம் நம்மோடு நம்ம பொருந்து இருக்கிறோமோ அது தியானம்னு சொல்லுவாங்க. கவிதை எழுதுவதும் தியானம் தான். நம்ம எப்பயுமே வெளிப்பார்வையில தான் தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். நீங்கள் உள்முகமாக பயணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கவிதை மட்டும் இல்லை, எந்த ஒரு செயலையும் நம்ம நேர்த்தியாக செய்ய முடியும். தினைக்கும் ஒரு அரை மணி நேரமாச்சும் உங்களுக்கு ஒதுக்குங்க. இந்த கவி தொகுப்பில் எழுதியிருப்பேன், நின்றால் புரியும்னு ஒரு கவிதை இருக்கும், அதை படித்து பாருங்க, தெரியும். கொஞ்சம் நில்லுங்க, உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் யோசிங்க, என்னென்ன பண்ணீங்கன்னு பாருங்கள். அப்பப்போ நம்மளுடைய இது தெரியும், நல்லது கெட்டது தெரிய ஆரம்பிக்கும். மனதில் ஏற்படுற அந்த கோபதாபங்கள், கெட்ட எண்ணங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். வெளி பார்வைக்கு நம்ம வந்து நல்ல மனுஷனாக தோணுவோம், அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற அழுக்கு அவங்களுக்கு தான் தெரியும். தினைக்கும் நம்மளை வீட்டை சுத்தம் பண்ணுற மாதிரியும் நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. மனதில் உள்ள கலைகளை நாம் இருக்க பழகுவோம்னு நான் சொல்லியிருப்பேன். நம்மள்ட்ட நம்ம இருக்க பழகுங்க.